தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழெங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர், தமிழுக்கும் அமுதென்று பேர். நான் உங்கள் பின்னணி பாடகர் gold devaraj. இன்னைக்கு வந்து சாருலதா ராஜகோபால் மேடம் வீட்டுக்கு வந்திருக்கோம். வணக்கம் மேடம்.
வாங்க, வணக்கம்.
அவங்க வீட்டுக்கே நம்ம வந்திருக்கோம். அறுசுவையில் வந்து நமக்காக சமைச்சு காட்ட இருக்காங்க. மேடம் டே வந்து நம்ம டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் சொல்லுங்கள் மேடம்.
நம்ம தமிழ் பண்பாடு என்னன்னா, அறுசுவைகளையும் நம்மளோட விருந்தில் சேர்த்துண்டு நம்மளுடைய வாழ்க்கையில பூரா அந்த அறுசுவைகளும் இருந்து கலந்து நம்மளுடைய என்றென்றும் நம்மளுடைய வாழ்க்கையில அது கலந்து இருக்கணுங்கிறதுக்காக தான் அந்த அறுசுவை விருந்தை வந்து அதை வந்து இன்னைக்கு நான் முதல்ல ஸ்வீட்டு சாப் பண்ணலான் இருக்கேன். சார், இன்னைக்கு நான் ஃபஸ்ட்டு ஸ்வீட்டு போலின்னு போடுவாங்க.
ஓகே,
ஸோ ஜென்ரலாக என்ன பண்ணுவாங்க, பாயசம், வடை, போலி இதெல்லாம் விசேஷம்.
சரி.
ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நான் வந்து பால் போலி பண்ணுறதை நான் உங்களுக்கு பண்ணி காமிக்கலான் இருக்கேன்.
ஓ, நீங்கள் இனிப்புன்னு சொன்னோன்னே எனக்கு ஒரு முருகர் பாட்டு வருது. ஒரு நாலு வரி பாடட்டுமா?
அவசியம் சார்.
சுந்தரவேல் அபிஷேக சுத்த திருநீரணிந்தால் வந்தமர்ந்த மூத்தவளும் வழி பார்த்து போய் விடுவாள். அந்த நேரம் பார்த்திருந்த அன்னை செல்வம் ஓடி வந்து சிந்தையை குளிர வைக்க சொந்தம் கொண்டாடிடுவாள். கந்தன் திருநீரணிந்தால் கண்ட பிணி ஓடிவிடும், குந்தகங்கள் மாறி இன்பம் குடும்பத்தை நாடி வரும். கந்தன் திருநீரணிந்தால் கண்ட பிணி ஓடிவிடும். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா, அரகரோகரா, அரகரோகரா.
அரகரோகரா.
மேடம், அறுசுவை விருந்துன்னு சொன்னீங்க. இப்போ நம்ம எப்படி ஸ்டார்ட் பண்ண போறோம்? முதல்ல எதை தொடங்க போறீங்க மேடம்?
முதல்ல அறுசுவையில் இனிப்பு தான் எல்லாத்துக்கும் பிரதானம். ஏன்னா சந்தோஷம்னா எந்த சந்தோஷமும் நம்ம இனிப்போடு தான் கொண்டாடுறோம். இனிப்பேடு கொண்டாடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல்.
ஓகே, ஆமா,
ஸோ பால் போலி இன்னைக்கு நான் அதை பண்ணி காமிக்க போகிறது.
ஓகே.
பால் போலி செய்ய தேவையான பொருட்கள்: பால், மைதா மாவு, சர்க்கரை, பொரிக்கிறதுக்கு எண்ணெய், ஏலக்காய், குங்குமப்பூ. நாம் இப்போ பால் போலி செய்யறதுக்கு முதல்ல மைதா மாவு இருக்கு இல்லையா, அந்த மைதா மாவை பிசைஞ்சுக்க போகிறோம். தண்ணி விட்டு நல்லா பதமாக பிசைஞ்சுக்க போகிறோம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, இதே இதுக்கு ரவாவை நைஸாக அரைச்சிண்டு அதுலேயும் போலி பண்ணுவாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது மைதா மாவில் செய்ய போகிறோம். நம்ம வந்து இது செய்கிற போது கொஞ்சோண்டு மாவு எடுத்து வச்சுக்கணும். எதுக்குன்னா நம்ம அப்புறம் இடுற போது அதை வச்சு வச்சு தொட்டு இட்டுக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். கொஞ்சம் நல்லா கெட்டியாக பிசைஞ்சுண்டு, சப்போஸ் ரவா மாவாக இருந்தால் ஒரு பத்து நிமிஷம் ஊற வைக்கணும். ஏன்னா கொஞ்சம் நல்லா ஊறிண்டதுன்னா அது நல்லாயிருக்கும். இது மைதா மாவும் ரொம்ப ஊற வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. கையோடையே பிசைஞ்சு கையோடையே செஞ்சிடலாம். ரொம்ப தண்ணி வராத ஜாக்கிரதையாக பார்த்து பிசையணும்.
நாம் இப்போ வந்து மாவு பிசைஞ்சு வச்சாச்சு பதமாக. தொட்டு இட்டுக்கிறதுக்கு பக்கத்தில் மாவு உதிரி மாவும் போட்டுருக்கேன். இப்போ மாவை வந்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்க போகிறோம். இப்போ மாவு உருட்டி வச்சாச்சு. இப்போ நம்ம இட போகிறோம். புளி இட்டு பொரிக்கிறதுக்கு ரெடி பண்ண போகிறோம். இப்போ வந்து மாவை இட போகிறோம். இப்போ நம்ம வந்து இட்டாச்சு, ரெண்டு இட்டாச்சு. அடுத்தது பொரிக்க போகிறோம். ஒரு இல்பச்சட்டியில் எண்ணெயை வைக்க போகிறோம். எண்ணெயை வச்சு எண்ணெயை நல்லா காஞ்சதுக்கப்புறம் தான் பொரிச்சு எடுக்கணும். நல்லா கரக்கரன்னு பொரிச்சு எடுக்கணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும். இப்போ எண்ணெய் காயறதுக்குள்ளே நம்ம வந்து சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். இது முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருத்து நம்ம இதில் பொரிக்க போகிறோம். நல்லா மொறு மொறுன்னு பொரிக்கணும். அடுப்பு பெருசுலேயே இருக்கட்டும். நடுவில் சர்க்கரையை கொஞ்சம் கறந்து விட்டுக்கணும். இப்போ நம்ம பொரிச்சு எடுத்து வச்சாச்சு. இந்த பக்கம் இந்த அடுப்பில் பாகு காஞ்சின்னு இருக்கு. இப்போ பால் அடுத்தது காய்ச்சிக்கலாம் நம்ம. இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சுன்னு கொடுத்து நம்ம இப்போ அடுப்பை அணைச்சுன்னு விடலாம். சர்க்கரை கரைஞ்சதில் பாலையும் விட்டுக்க போகிறோம். அதில் குங்குமப்பூ போடுறோம், ஏலக்காய் தூள் போடுறோம். போட்டு நல்லா கலந்துன்ட்டு இதில் இந்த பொரிச்சு வச்சதை போட்டு எடுக்க போகிறோம். இது வந்து கொஞ்ச நேரம் ஊறட்டும், ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் ஊறினதுக்கப்புறம் எடுத்து வச்சுட்டு மேலே கொஞ்சோண்டு அந்த பாலையை எடுத்து விட்டு வைக்கலாம்.
இந்த இனிப்பான டிஷ்ஷை பார்க்கும்போது மற்றும் ஒரு முருகர் பாட்டு வருது, இனிப்பான பாட்டு. அழகென்ற சொல்லுக்கு முருகா உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா, சுடராக வந்த வேல் முருகா, கொடும் சூரரை போரிலே வென்ற வேல் முருகா, கனிக்காக மனம் நொந்த முருகா, கனிக்காக மனம் நொந்த முருகா, முக்கனியான தமிழ் தந்த செல்வமே முருகா, அழகின்ற சொல்லுக்கு முருகா. ஆஹா, தேவாமிர்தம்.
ம் ம்
நன்றி.
வணக்கம்.